ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்த வீடியோவிலேருந்து தொடர்ச்சியான வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம்.
மடச்செல்வம் பகுதியில் நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சி திட்ட பணிகள் எல்லாத்தையுமே நேற்று வந்து கலெக்டர் வந்து.
வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்தது எங்கே நம்ம போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர்லேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டரில் இந்த சக்ரா மில்க் பார்லர்னு ஒரு மில்க் ப்ராடக்ட் பண்ணுற இடம் இருக்குங்க. இங்கே ஓன் அவங்களோட ஓன் ப்ராடக்ட் ப்ராடக்ட் தாங்க தாங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இது ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க. நேராக நீங்கள் உள்ளெல்லாம் போகணுன்னு அவசியமே கிடையாது. என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் நேஷ்னல்லேருந்து நேஷ்னல் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா பக்கம்தாங்க இது. நேராக ஒரு பத்து மீட்ரு கூட இருக்காதுங்க உள்ளே நீங்கள் வர்றதுக்கு, அவ்வளோதாங்க இருக்கும். நல்லா மில்க் ப்ராடக்ட்லாம் நல்லாயிருக்கும். என் கஸ்டமர் எப்போ வந்தாலும் இந்த ரூட் வந்தால் இங்கேருந்து ப்ராடக்ட்லாம் வாங்கிட்டு போவாங்க. இங்கே என்னென்ன கிடைக்குன்றது வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே அவங்களோட ஓன் ரோஸ் மில்க் இருக்குங்க, பாதாம் மில்க் இருக்குது, ரசமலாய் இருக்குது, அது இல்லாமல் மா லட்டு இருக்குது, பால்கோவா இருக்குது. இந்த மாதிரி மில்க் ப்ராடக்ட் எல்லாமே சக்ரா அவங்களோட ஓன் ப்ராடக்ட். இது குவாலிட்டியாகவும் பெஸ்ட் ப்ரைஸ்லேயும் இங்கே கிடைக்குங்க. அதை முடிச்சுட்டு நம்ம நேராக நம்மளோட ஃபைனல் டெஸ்டினேஷன் இல்லைங்க, இன்றைக்கி டேவுக்கான டெஸ்டினேஷன் நம்ம வந்தாச்சு. இது வேறு எங்கேயும் இல்லைங்க, செட்டிநாடு பேலஸ், கானாடுங்காத்தான். இந்த ஊர் பேர் வந்து கானாடுங்காத்தானுங்க. இங்கே வந்து அந்த தை அந்த காலத்து செட்டிநாடு ஃபேமஸ் பேலஸ்ஸு, அந்த வீடுங்க எல்லாமே இருக்குங்க. ஃபைனலாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கே செட்டிநாடு பேலஸ்னு ஒரு கார்டன் காட்டேஜ் இருக்குங்க. அங்கே தான் எடுத்திருக்காங்க. பாருங்கள் என்னென்னலாம் இருக்குன்ட்டு. வாத்து இருக்குது, அப்படியே இப்படி வந்து பார்த்திங்கன்னா முயல் இருக்குது. முயலுங்க எல்லாம் பாவங்க, வெயிலில் பயங்கரமான வெயிலுங்க. ஆனால் நாங்கள் போய் இறங்கும் போதும் ரொம்ப கஷ்டங்க. அதனால தான் ஃபுல்லாக தண்ணி திறந்து விட்டு இருந்தாங்க. ஏன்னா வெயிலை நம்மளாலே தாங்க முடியல, அந்த பிராணிங்கள்லாம் என்னங்க பண்ணும், ரொம்ப கஷ்டங்க, அதுங்களால் தாங்க முடியலங்க வெயிலை. ஃபுல்லாக அன்றைக்கி ஹோல் டே செம்ம வெயிலுங்க. இந்த வாத்துங்களே பாருங்களேன், நீங்கள் அந்த தண்ணி திறந்து விட்டு தான் வந்து ஜாலியாக விளையாண்டிட்டு இருக்குங்க. இவ்வளோ நேரம் எல்லாம் வெயில். அந்த அங்கே ஒரு மரம் இருக்குங்க, அந்த மரத்தடியில் தான் எல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. இதோ இந்த மரம் தாங்க சப்போட்டா மரங்க, இது லெமன் மரம், எல்லாம் நல்லா காய் காய்ச்சிருக்குங்க, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கார்டன் நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்த டைமுக்கு அந்த தண்ணி விடவும் அதுங்க நல்லா வாத்துங்கெல்லாம் என்ஜாய் பண்ணிச்சுங்க. அதை முடிச்சுட்டு நேராக பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் மாதிரி இருந்ததுங்க. எல்லாமே அந்த காலத்து செட்டிநாடு வீடு தாங்க. எனக்கு மரத்தடியில் ஒரு பார்க்கிங் கிடச்சிது. நேராக வந்து போட்டேன். என் கெஸ்ட்டு எல்லாமே வந்து பக்கத்தில் பேலஸ் பக்கம் போயிருக்காங்க. நம்ம போய் காட்டுறோம் உங்களுக்கு அது. அதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
ம் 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 எங்கே உணர்த்தனை காணோம்.
என்ன டேய் மைலோ, எங்கடா போனீங்க?
டேய் மைலோ, இங்கே வாடா. மைலோ, டேய் மைலோ, பின்னாடி இருக்கியா?
வாங்க பார்க்கலாம். இதுதாங்க பேலஸ், செட்டிநாடு பேலஸ். பாருங்கள் எவ்வளோ பெருசு, கிலோமீட்டர் கணக்கில் இருக்குதுங்க அதோட வீடும் க காம்பவுண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இப்போ தான் ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. நிறைய பேர் வராங்கங்க பார்க்குறதுக்கு. நம்மதுக்கு தான் தெரிய மாட்டுது. நிறைய விசிட்டர் வராங்க. அதேமாதிரி ஃபாரினர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வராங்கங்க. பாருங்கள், இப்போ கூட ஒரு பஸ்ஸு ஃபுல்லாக வந்திருக்காங்க ஃபாரினர்ஸு. அவங்களால இறங்கி வெளியே கூட வர முடியலங்க. அப்படி ஒரு வெயில். ஏதோ ஒன்று ரெண்டு பேர் தான் இறங்கி வந்திருக்காங்க, மீதி எல்லாம் பஸ்ஸில் தான் இருக்காங்க. இது ஃபுல்லாக ஒரு நைட்டு சு சுற்றியாச்சுங்க நம்ம. இப்போ பேலஸை சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து பக்கத்தில் அந்த காட்டேஜ், அவங்களோட செட்டிநாடு காட்டேஜ் இருக்குங்க. அவங்களோட ஓன் ப்ரைவேட் ஸ்விம்மிங் பூலுங்க இது. இது வெளியெல்லாம் எதுவும் ஓப்பன்லாம் கிடையாதுங்க. இண்டிவிஜுவல் ஸ்விம்மிங் பூல் தான். ஃபேமிலியாக வரவங்க ஜாலியாக உள்ளே ஸ்விம் பண்ணலாம். ரொம்ப ஆழம்லாம் கிடையாதுங்க. சும்மா பசங்க விளையாடுற மாதிரி தான் இருக்குது. நல்லா வெயிலுக்கு கொஞ்சம் போனீங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆக்சுவலி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாமல் இருக்காங்க. மெயின்டைன் பண்ணால் இன்னும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதை பாருங்கள், என்னோடய கெஸ்ட்டோட பசங்க எல்லாம் வந்தவங்கெல்லாம் ஜாலியாக ஸ்விம் பண்ணிகிட்டு இருக்காங்க, விளையாடிட்டு இருக்காங்க பால். அவன் பையன் என்னையும் கூப்பிட்டான், அண்ணா வாங்கண்ணா குளிங்கண்ணா அப்படின்ட்டு. இல்லைங்க, நம்ம எதுவும் செட்டப்பாக போகல. ஐ மீன் எப்படின்னா ட்ரெஸ்ஸு எதுவும் எடுத்துகிட்டு போகல, அதனால் நம்ம வேணான்னு சொல்லிட்டாங்க. அடிக்கிற வெயிலில் அதுக்கப்புறம் காரில் வந்து உக்காஞ்சா எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரம். இவங்க இவங்களுக்கெல்லாம் வெயில் தாங்க மாட்டுதுங்க. ஃபுல் ஏசி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ஏசியில் இருக்கிறதுனால தான் இவங்களெல்லாம் சர்வை பண்ண முடியுது, இல்லைன்னா அவ்வளோதான். பாருங்கள், அப்போ கூட பாருங்கள் எப்படி மூச்சு வாங்குது. அது காருக்குள்ளே இருக்கும் போதே இவ்வளோ மூச்சு வாங்குது. இதை முடிச்சுட்டு அவ்வளோதான். இன்றைக்கி இதுக்கு மேலே எங்கேயும் போக மாட்டாங்க. நைட்டு நீங்கள் அரண்மனையை பார்க்கணுன்னா இப்போ பாருங்கள், இதுதான் நைட்டு வியூ. எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே பூத்து பங்களா மாதிரி. இந்த ஊர் ஃபுல்லாக இப்படி தாங்க இருக்குது நைட் டைமில். எல்லாமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான், பேலஸ் மாதிரி தான் இருக்கும் வீடு. மோஸ்ட்லி இங்கே ஏழு எட்டு மணிக்கே எல்லாம் அடங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் கடைங்களும் எதுவும் இருக்காது. எதுவும் எதுவுமே நீங்கள் வாங்கினா கூட சிட்டிக்கு தான் போகணும். லோக்கலாக ஊருக்குள்ளே எந்த கடையும் இருக்காது. மோஸ்ட்லி யாரும் சுத்தவும் மாட்டாங்க இந்த மாதிரி. நான் இப்போது போய் படுக்க போகிறதுனால எனக்கு அங்கே எங்கேயோ ரூம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதை தான் பார்த்து தேடி போயிட்டுருக்கேன். யாரையா கேட்டு போகலான்னா கூட யாரும் இருக்கிற அட்ரஸ் கூட சொல்கிறதுக்கு இங்கே யாரும் இல்லை. ஏதோ அப்படியே சுற்றி போயிட்டுருக்கேன். அவங்க சொன்ன லேண்ட்மார்க் இங்கே தான். இந்த இது பேலஸ் முடியும் போதும் ரைட் எடுத்து போகணும் நாங்கள். பாருங்கள், நைட்டில் பாருங்கள், லைட்டு ஹெட்லைட் ஆஃப் பண்ணால் எப்படி இருக்குது த்ரில்லாக. ஒரு வழியாக ஃபைனலாக கண்டுபிடிச்சிட்டேன். அவங்க சொன்ன இடம் வந்துட்டேன். இதுதாங்க. இங்கே வந்து உள்ள டிரைவர்ஸ் ஆல்ரெடி இருக்காங்க. ஒரு கார் இருக்குது. ஆனால் ரூம் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா காரில் தான் படுத்து தூங்க போகிறேன். வாங்க உள்ளே போகலாம். இப்போது எந்த நிலமையில இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விதமான இடத்துல தூங்குறது தாங்க இந்த டிரைவரோட வேலை. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். ஏப்பா ஒரு லைட்டு கூட இல்லைங்க, ஃபுல்லாக காடு மாதிரி இருக்குது. ஒரே ஒரு கார் நிற்கிது. சரி, வேறு என்ன பண்ணுறது, இன்னைக்கு பொழுது இப்படி தான் நைட்டு போகணுன்னு இருக்குது. அதனால் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு சாப்பாடு கட்டிட்டு வந்திருக்கேன், எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படியே சாப்பிட்டுட்டு படுக்க வேண்டியது தான். Good night.